ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ இப்போது உன்னுடைய உணர்வுகளை ஒருவர் காயப்படுத்தி விட்டார் என்று நினைத்து மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனவேதனை அறிந்துதான் உன் அம்மா இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் கஷ்டங்களை பார்த்து உன் அம்மா இப்பொழுது உனக்கு யார் இத்தகைய கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனை பாவங்கள் செய்தாலும் அத்தனைக்கும் மன்னிப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. ஆனால் யார் ஒருவர் மற்றொருவரின் உணர்வுகளை காயப்படுத்தி அவரின் இதயத்தை உடைத்தார்களோ, அதற்காக அவர் யார் மனதை உடைத்தாரோ அவரே அவரை மன்னிக்காத வரை நிச்சயமாக உன் அம்மா நானும் அவரை மன்னிக்க மாட்டேன் என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, அதற்காக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்வினைவுகளும் கொடூரமாக தான் இருக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, அவர்கள் உன்னுடைய உணர்வுகளை மதிக்காமல் சென்றார்கள். நீ எத்தனையோ அவர்களுக்காக இறங்கி சென்றிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் ஒரு சிறிய விஷயத்திற்காக உன்னுடைய உணர்வுகளுக்கு கூட மதிப்பளிக்காமல் உன்னை இது போன்று காயப்படுத்தி விட்டார்கள். என் தங்கமே, யார் ஒருவருக்காக நீ உன் உயிரையே கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யார் நம்மோடு இறுதி வரை பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களால் தான் இது போன்ற காயங்கள் ஏற்படுகின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நீ இந்த வாழ்க்கையில் இதுவரை கண்ட அனுபவத்தில் இதனை உணர்ந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, நிச்சயமாக அவர்களின் மனநிலை ஒரு நாள் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, நீ அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவர்கள் பின்னாலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் கடைசியில் உனக்கு மிஞ்சியது அவமானங்கள் மட்டும்தான் என்பதை நான் நன்கு அறிந்து கொண்டேன். என் தங்கமே, நிச்சயமாக அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற தண்டனை அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவதாக தான் இருக்கும் என்பதையும் என் குழந்தை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அன்புக்காகவோ பணத்திற்காகவோ எப்பொழுதும் யாரையும் சார்ந்து வாழ வேண்டாம். யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காதே. நீ தனித்து வாழ்வதற்கு எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது போன்று இருக்கின்ற சூழ்நிலையில் உன்னை நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய ஆயுதமாக உன்னை பயன்படுத்தி கொள்வார்கள். நீ அப்பொழுது இது போன்று உடைந்து போகாமல் நல்ல மனநிலையோடு தனித்து வாழ கற்றுக்கொண்டிருந்தால் இந்த மனவேதனை உனக்கு ஏற்பட்டிருக்காது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தரத்தினை தாழ்த்தி பேசுகின்றார்கள், உன்னை தேவையில்லாமல் கேவலமாக பேசுகின்றார்கள் என்று நீ வருந்துகின்றாய் அல்லவா?
ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே, நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தாழ்த்தி பேசி விமர்சனங்கள் செய்வதில்லை. அதுபோல தரம் கெட்ட ஒரு மனதினுடைய கண்ணுக்கு யாருமே நல்லவனாக தெரிவதில்லை என்பதை நீ புரிந்து கொள். அதனால் உன்னை விமர்சனங்கள் செய்பவர்கள் எத்தகைய குணங்களை கொண்டவர்கள் என்பதை நீ புரிந்து நடந்து கொள். என் தங்கமே, நீ அவர்களைப் போல் நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்றங்களும் உனக்கு எதுவும் ஏற்படாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் இதுவரை அடைந்த கஷ்டங்களுக்கெல்லாம் நீ தனித்து நிற்க முடியாமல் மற்றவரை சார்ந்து இருப்பதே காரணம் என்பதை நீ இப்பொழுது உணர்ந்து கொள்வாய். எத்தனையோ முறை உன்னுடைய தகுதியை நீ வளர்த்திக்கொள் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஏனென்றால் இது போன்று உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் உன்னுடைய தகுதியினை அறிந்தே உன் பக்கம் வர நிச்சயமாக தயக்கம் காட்டுவார்கள். நீ எப்பொழுது உன் தகுதியினை உயர்த்தி கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட உன்னிடம் வந்து நிற்க சற்று பயம் ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது, மனவேதனை இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ இந்த வராகி தேடும் பொழுது நிச்சயமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏன் பிரச்சனைகளையும் கூட நீ நிச்சயமாக தகர்த்தெறிந்து விடுவாய். இந்த வராகியின் துணையை கொண்டு நம்பிக்கையோடு நீ போராட வேண்டும். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக வாழ்க்கையில் மிக பெரிய திருப்புமுனை உன் தாயானவள் நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எந்த நிலை வந்தாலும் நிச்சயமாக அந்த நிலையில் இருந்து மீண்டெழுந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது, உன் மனவேதனை அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கு சந்தோஷம் வேண்டும் என்று நினைப்பாயானால் நீ இந்த ஒரு விஷயத்தை செய்து பார். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் ஒரு உதவியை கொண்டு ஒரு ஏழையின் முகத்தில் சிரிப்பை ரசித்து பார்த்தால் நிச்சயமாக அந்த வாழ்நாள் முழுவதும் நீ தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட மாட்டாய். இந்த மகிழ்ச்சி என்பது உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, எத்தனையோ பேர் மற்றவர்களின் உதவியை நாடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னால் முடிந்த உதவிகளை நீ மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மன நிம்மதி கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஒரு ஏழையினுடைய சிரிப்பில் மறந்து விடுவாய். என் தங்கமே, நிச்சயமாக இது போன்ற சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் நிறைய வந்துவிட்டன. எல்லாவற்றையும் என் குழந்தை நீ கடந்து வந்திருக்கின்றாய்.
இப்பொழுதும் அப்படிதான் நீ இந்த சூழ்நிலைகளை கடந்து நல்லபடியாக வரப்போகின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, உன்னை இன்று அவமானப்படுத்தியவர்கள் நாளை உன்னுடைய நிலை கண்டு நிச்சயமாக அவர்களே தானாக வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அதற்கு உன் தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதும் உன்னுடைய உள்ளமும் எப்போதும் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ ஒரு மனிதரை முழுமையாக நம்பித்தான் எப்பொழுதும் அவமானப்பட்டு நிற்கின்றாய். என் தங்கமே, ஒருவரை நீ முழு மனதாக நம்புகிறாய், இவரை விட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்று நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக இரண்டு முடிவுகளில் ஒரு முடிவுதான் உனக்கு கிடைக்கும். அது ஒன்று, வாழ்க்கையில் ஒரு நல்ல நபரை பெறுவாய். அப்படி இல்லை என்றால் வாழ்க்கை உனக்கு நல்லதொரு பாடத்தை அந்த நபர் மூலமாக கற்றுக் கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. நல்லவராக இருந்தால் அவரோடு வாழ்க்கை முழுவதும் இன்பமாக இருக்க நீ பழகுவாய். அதே சமயத்தில் அவரது குணம் சரியில்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அவர் மூலமாக நல்லதொரு பாடத்தை கற்றுத்தரும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ கவலைப்பட வேண்டாம். உன் அம்மா உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்கும் இனி கலங்க வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய இந்த பயணத்தில் உன்னுடன் நிற்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நான் என் குழந்தையை ஒருபோதும் கைவிட்டதில்லை. நீ கண்ணீர் சிந்தி அழும்பொழுது உன் தாயானவள் அந்த கண்ணீரை என் கைகளால் நான் ஏந்தி நிற்கின்றேன். உன்னை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள நான் நிச்சயமாக ஓடோடி வருவேன். என் குழந்தையே, நீ உன் கண்களில் கண்ணீரை சிந்தும் பொழுது உன் அம்மாவின் மனம் எத்தனையோ வேதனை அடைந்தது என்பதை நீ உணர்ந்திருக்க மாட்டாய். உன் அம்மாவின் மனம் எத்தனை வேதனை அடைந்தது என்பதை நீ உணர்ந்திருக்க மாட்டாய். ஆனால் என் தங்கமே, இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நீ உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காவிட்டாலும் நீ எப்பொழுதுமே தைரியமாக தான் இருக்க வேண்டும். இனி இந்த இடத்தை விட்டு செல்வது என்பது முடியாத காரியம். நாம் நிச்சயமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற மன தைரியம் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு இனி ஒருபோதும் எந்த ஒரு தீங்குமே ஏற்படாமல் இருப்பதற்கு உன் அம்மா நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்பதை என் குழந்தையே நீ மறந்து விடாதே. உன் வராகி அம்மா என்றைக்கும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். பணத்தை சம்பாதிப்பதற்கு புத்தி வேண்டும். ஆனால் அதை ஒழுங்காக சேர்த்து வைப்பதற்கு அதைவிட அதிகமான புத்தி வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
சேர்த்ததையெல்லாம் நியாயமாக செலவழிப்பதற்கும் ஒரு புத்தி வேண்டும். என் தங்கமே, பணத்தை சேமிப்பதற்கும் பணத்தை சம்பாதிப்பதற்கும் அதை ஒழுங்காக சேமித்து வைப்பதற்கும் அதை தேவையானதிற்காக நியாயமாக செலவழிப்பதற்கும் இருக்கின்ற புத்தி நல்ல புத்தியாக இருக்குமானால் நிச்சயமாக ஒரு மனிதன் நன்றாக இருப்பதற்கான அனைத்து தகுதிகளையும் அவன் பெற்றிருக்கிறான். அவன் தலையெழுத்தில் நல்லதொரு எதிர்காலம் அவனுக்கு எழுதியிருக்கிறது என்பதுதான் அர்த்தமாகும். என் குழந்தையே, இது போன்று நீ எப்பொழுதுமே நல்ல பக்தியோடு இருக்க வேண்டும். சம்பாதித்தால் மட்டும் போதாது, அதை சேர்த்து வைக்கவும் தெரிய வேண்டும். சேர்த்ததை நியாயமாக செலவழிக்கவும் தெரிய வேண்டும் என்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.